Hi friends, I'm Dr.தமிழ்செல்வி, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொத்தப்பல் வரதை எப்படி தடுக்கிறது, அட் the same time வந்து சொத்தப்பல் நம்மளுக்கு வந்திருக்கா அப்படின்றத எப்படி நம்ம செக் பண்ணுறது, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல்ல பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு ஒரு பேஷண்ட் கிட்டையும் எனக்கிட்ட வர பேஷண்ட்டை நான் எஜுகேட் பண்ணுறது எப்படின்னா, அவங்களுக்கு எந்த லெவலில் சொத்தை இருக்குது அப்படி, ஸோ அவங்க இனிஷியல் ஸ்டேஜில் இருக்காங்களா இல்லை நர்வ் வரைக்கும் சொத்தை போயிடுச்சா அப்படின்றத அவங்களே இன் ஃப்யூச்சரில் சொத்தப்பல் வந்துருச்சா வரலையான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நான் எஜுகேட் பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் ஃப்யூச்சரில் அவங்க வந்து சின்னதாக இருக்கும் போதே அந்த பிரச்சனையை, அந்த பல்லை வந்து பாதுகாக்கிறதுக்கு அவங்க செயல்படுவாங்க. ஸோ அதை நம்ம இப்போ எப்படி பார்க்கலான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து ஒரு பல்லை பார்த்தீங்கன்னா கிராஸ் செக்ஷன் ஒரு கட் பண்ணீங்க அப்படின்னா 3 லேயர் இருக்கும். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து எனாமல், அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டு. அந்த எனாமல் லேயர் வந்து 3 மில்லிமீட்டர்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது லேயர் பார்த்தீங்கன்னா டென்டின், அது வந்து ஒரு கூசுற லேயர். ஸோ அது வந்து ரெண்டாவது லேயர். மூணாவது லேயர் பார்த்தீங்கன்னா nerves and blood vessels. So அந்த 3 லேயர் இருக்கும். ஸோ இதில் வந்து எனாமல் லெவலில் உங்களுக்கு சொத்தை இருக்கும்போது எந்த விதமான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸும் உங்களுக்கு இருக்காது. ஒரு கருப்பாக ஒரு கோடு மாதிரி தெரியும். ஸோ அது அப்படியே கண்டினியூவும் ஆகும். சில பேருக்கு அந்த கோடு மாதிரி இருக்குது, ஒரு 10 வருஷம் கூட கோடு மாதிரி இருக்கலாம், அவங்களோட ஹீட்டிங் ஹேபிட்ஸ் பொறுத்து. சில பேருக்கு வந்து அந்த கோடு மாதிரி இருக்கிறது, அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ்னாலேயோ இல்லை அவங்களோட சாக்லேட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றனாலேயோ, இல்லை சில பேரும் சொல்லுவாங்க அவங்க எந்த ஃபுட் ஹேபிட்ஸுமே வந்து இந்த மாதிரி சாக்லேட்லாம் சாப்பிட மாட்டாங்க, ட்வைஸ் ப்ரஷ் பண்ண மெயின்டைன் பண்ணாலும் சில பேருக்கு அந்த சொத்தைகள் வந்து அக்ரவேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கையில் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த மாதிரி கருப்பாக இருக்க இடத்துல ஃபுட் பார்ட்டிகல்ஸ் உங்களுக்கு வந்து சேர்ந்தாலோ அல்லது வந்து பல்லு கூச்சம் அல்லது வலி அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இமிடியேட்டாக வந்து பல் மருத்துவரை பார்க்கணுன்றது ஒரு அறிகுறி. ஸோ இப்போ பல் தானே கூசுது பார்த்துக்கலாம் அப்படின்னு விடும்போது அது நர்வ் வரைக்கும் போயிடும். ஸோ நரம்பு தொட்டுருச்சு அப்படின்னா பயங்கரமாக வலிக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த சைடை விட்டுட்டு ஆப்போசிட் சைடில் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அது என்ன ஆகும்னா, உள்ளே வந்து நர்வ் கிட்ட என்னைக்காவது தெரியாமல் நீங்கள் கடிக்கும் போது சிவியராக பெயின் இருக்கும். ஸோ அப்பையும் நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா நர்வ் உள்ளே போய் நர்வ்ஸ் எல்லாம் கெட்டு போய் பல்லோட வேரில் இருக்க ரூட்டோட டிப்ல வந்து லீஷன் ஃபார்ம் ஆரம்பிச்சிரும். ஸோ லீஷன்னா ஒரு சீல் கட்டி சின்னதாக ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வலி சில பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப வலி இருக்கலாம், இல்லை வெளியில் வீங்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது சில பேருக்கு வந்து அந்த பல்லை வந்து பாதுகாக்க முடியாமல் பல் எடுக்கிற மாதிரி ஆகிடும். இது வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எல்லாருக்குமே ஒரு பல்லு வந்து சொத்தையாக இருக்கும்போதே போய் ஃபில் பண்ணிக்கிற சுச்சுவேஷன் இப்போ யாருக்கும் இல்லை. எல்லாமே பிஸியாக ஓடிட்டு இருக்கோம். ஸோ சொத்தப்பல் இருக்கும் போதே, சின்னதாக இருக்கும் போதே, நம்மளுக்கு ஒரு கோடு மாதிரி இருக்கும் போதே நம்ம வந்து பல் மருத்துவரை பார்த்து filling பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த லெவல்லே நம்ம ஸ்டாப் ஆகிடும். இல்லை அடுத்த ஸ்டேஜ் ஒரு கூச்சம் வருது, அப்போ நான் போகும்போது பல்ல ஃபில் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 2 மில்லிமீட்டர்ஸ் தான் போயிருக்கும். ஸோ அந்த இடத்த மட்டும் நம்ம ஃபில் பண்ணலாம். இன்னும் வந்து ஒரு 10 இயர்ஸ் அந்த filling பண்ணால் எந்த ப்ராப்ளமுமே வராது. ஸோ 10 இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகும், அது filling உடஞ்சா திரும்ப ரீஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேஷண்ட் வலியோட வருவாங்க. வலியோட வந்தால் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கலாம், அந்த பல்லை எடுக்க தேவையில்லை. இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ ஒரு ரூட் கெனால் பண்ணி அவங்களோட வாயில இருக்க மற்ற பல்ல இனிஷியல் ஸ்டேஜில் இருக்க பல்ல filling பண்ணிட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கனாலே ஃபர்தராக அவங்களுக்கு வந்து கேவிட்டிஸ் வராது. ட்வைஸ் ப்ரஷ்ஷிங்கு இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக எப்படி சொத்தப்பல் வராமல் தடுக்கிறதுனா ட்வைஸ் ப்ரஷ்ஷிங், 2 வாட்டி பல் விளக்குறது, எப்போ சாப்பிட்டாலும் நல்லா வாய் கொப்பளிக்கிறது, எப்பயுமே லஞ்ச் ஆர் டின்னருக்கு அப்புறம் நீங்கள் வந்து லஞ்சுக்கு அப்புறம் மெயினாக வந்து நீங்கள் வந்து கேரட் அல்லது வந்து வெள்ளரிக்காய் அந்த மாதிரி கேரட்லாம் ஒரு நேச்சுரல் வந்து teeth கிளீனர் இது. ஸோ அதை சாப்பிடு க்ரன்ச்சியாக இருக்க வெஜிடபிள்ஸை ஸ்லோவாக மென்று சாப்பிடும்போது வாயில் வந்து அந்த பிளாக்குன்ற ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆகாது, உங்களுக்கு சொத்தப்பல் வரதை நிறையவே தடுக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த காய்ந்த திராட்சை. ஸோ அதில் வந்து ஒரு விதமான இம்பார்ட்டண்டான கெமிக்கல் ஒன்று இருக்குது. ஸோ அந்த இது வந்து நம்ம பல்லு மேலே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். 1 or 2 grapes வந்து நம்ம சாப்பிட்றனால உங்களுக்கு வந்து பல்லு வந்து பல்லோட எனாமல் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஸோ 1 அல்லது 2 பொறுமையாக சூ பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். என்ன சாப்பிட்டாலும் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணிட்டு நல்லா வாயை கொப்பளிச்சுட்டு படுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ சொத்தப்பல் வராமல் தடுக்கிறதுக்கு இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இவ்வளோ விஷயமும் சில பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் சொத்தப்பல் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் இம்பார்ட்டண்டானது, யாருக்காக இருந்தாலும் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் மருத்துவரை சந்திச்சு பல் கிளீனிங், teeth கிளீனிங்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி கேவிட்டிஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது. ஸோ நம்ம லைஃப் டைமுக்கும் நம்மளுக்கு பல்லு தேவை. ஏஜ் ஆயிடுச்சு, 50 வயசு ஆயிடுச்சு, 60 அப்படின்னு பல்லு எதுவும் ஆடி விழாது. நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பல்லு க்ளீன் பண்ணீங்கனாலே பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த ஒரு மூட நம்பிக்கை இருக்குது, பல்லு க்ளீன் பண்ணால் பல்லு ஆடிடும். அப்படி கிடையாது. பல்லு க்ளீன் பண்ணிட்டு கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா பல்லு 100 வயசானாலும் பல்லு விழவே விழாது. ஏதாவது ஒரு பல்லு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கூச்சமோ இல்லை வலியோ இல்லை உங்களுக்கு வந்து கருப்பாக இருக்குன்னா பக்கத்தில் இருக்க பல் மருத்துவர் சந்திச்சு அந்த சொத்தையை ரிமூவ் பண்ணிட்டு filling பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இப்போ நம்ம கிளினிக், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், என்னோட கிளினிக்கில் நான் வந்து பண்ண ஆரம்பிச்சு ஸோ 10 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து filling சென்ட்ரலில் filling பண்ணிங்கன்னா 10 இயர்ஸ்க்கு மேலே வரைக்கும் வரும். அதுக்கப்புறமும் வந்து வரும். If you are maintaining இந்த மாதிரி every 6 months or 6 months once பல்லு க்ளீன் பண்ணலை, ஒரு வருஷத்துக்கு தான் ஒரு வாட்டியாச்சும் அட்லீஸ்ட் டென்டல் செக்கப் மிக மிக அவசியம். ஸோ ஏதாவது ஒரு filling பண்ணது உடஞ்சா கூட நம்ம ரீஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து பிரச்சனை வரும்போது டென்டிஸ்ட் கிட்ட போகாமல் எப்பயுமே வந்து ஒரு ரெகுலர் செக்கப், ரெகுலர் மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது பல்லில் வர பிரச்சனைகள் வந்து ரொம்ப கம்மியாகும், ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பல்லு நல்லா மென்று சாப்பிட்டாதான் நம்மளோட டைஜஷனும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளோட ஃபேஸும், இப்போ நீங்கள் ஒரு பல் விழுந்துருச்சு அப்படின்னா நம்மளோட இந்த தாடை எலும்பெல்லாம் உள்ளே போயிடும், இந்த கீழே இருக்க எலும்பெல்லாம் வந்து உள்ளே போய் ரொம்ப ஒரு ஓல்டு ஏஜ் லுக் கொடுத்துரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பல்லு வந்து ஒரு ஒரு பல்லும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளோட இருக்கிற பல்லை பாதுகாக்கிறதுக்கு 6 மாதத்துக்கு ஒரு டென்டல் செக்கப் அவசியம். அட் the same time வந்து பல் சொத்தை இருந்தால் நீங்கள் வந்து பல் மருத்துவரை சந்திச்சு அதுக்குரிய தீர்வை நீங்கள் பார்த்துருங்க. ஸோ இது ஒரு ஸ்மால் அவேர்னஸ் வீடியோ. ஏன்னா சொத்தப்பல் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு விடும்போது அது ரூட் கெனாலாக ஆகும். நீங்கள் filling பண்ணும்போது ஒரு 1000, ஒரு 500 to 800 to 1000 முடிகிற செலவு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ரூட் கெனால்ன்றப்ப 10 மடங்காக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சென்டரில் சொத்தை வந்ததுன்னா ரூட் கெனால்னா அந்த பல்லு மட்டும்தான் பாதிக்கும். பட் 2 பல்லுக்கு இடையில சொத்தை வருது அப்படின்னா 2 பல்லை பாதிச்சு 2 பல் ரூட் கெனால் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பல் மருத்துவரை சந்திச்சு அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூடியூப்பில் பார்க்குற வியூவர்ஸ்க்காக free dental checkup by appointment, யாருக்காவது தேவை, உங்களுக்கு இது பல்லில் சொத்தை இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் டிஸ்கிரிப்ஷனில் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுக்குறோம். கிளினிக் வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்குது. பை அப்பாயின்மெண்ட் எந்த பேஷண்ட்னாலும் நம்ம. Thank you friends, thanks for வாட்சிங்.